வணக்கம் மேஷராசி நேயர்களால். இப்போ போர்டு இருக்கு, போர்டில் இப்போ மேஷராசி அடிப்படையிலே கொண்டு இப்போ மீனத்தில் உங்கள் ஜாதகத்துல சில கிரகங்கள் இருக்கும் பட்சத்தில் எந்த மாதிரியான தாக்கம் ஏற்படும், எந்த மாதிரியான சுப பலன்கள் உங்களுக்கு ஏற்படும் என்பதை பற்றி ஒரு தெளிவான ஒரு விஷயத்தை இப்பொழுது சொல்ல இருக்கிறேன். ஏன்னா எல்லாருக்கும் நான் பதில் வந்து கமெண்ட்ஸ்ல சொல்ல முடியல. அப்போ அதற்கெல்லாம் சேர்த்து ஒரு பதிவாக கொடுக்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கும். இந்த வீட்டில் உங்களுக்கு சுப கிரகமான குரு இருக்கும் பட்சத்தில் உங்க ஜாதகத்துலங்க, எங்க மீனத்துல குரு இருக்கும் பட்சத்துல அந்த இடத்துல சனி பெயர்ச்சி ஆகியிருக்கும் பட்சத்தில், இப்ப சனி பகவான் இங்க வந்திருக்காரு. இங்க உங்க ஜாதகத்துல குரு மட்டும் தான் இருக்கணும், சரிங்களா? மற்ற கிரகம்லாம் இருக்குது, என்ன லக்னம் அதெல்லாம் அப்புறம். இப்ப அந்த இடத்துல குரு இருக்கிறது. அப்படி என்றால் உங்களுக்கு இந்த வருடம் முழுக்க, இந்த வருடம் என்றால் கிட்டத்தட்ட இரண்டரை வருட காலம் இந்த ராசி கட்டத்தில் சனி பகவான் இருக்க போகிறார். அந்த இரண்டரை வருட காலம் உங்களுக்கு ஒரு சுப நிகழ்வுகள் அதிகமாக ஏற்படும். நல்ல விஷயங்கள் கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் நல்ல விஷயம் நடக்கும். ஏழரை சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு நீங்கெல்லாம் கவலைப்பட வேண்டியது இல்லை. சந்தோஷமான ஒரு விஷயம். உங்கள் ஜாதக கட்டத்துல மீனத்துல குரு இருக்கா அப்படின்னு பாருங்க. உங்களுக்கு ஜாதக கட்டம் எடுத்து பார்க்க தெரியும்னா தாராளமா பார்க்கலாம். அப்படி ஜாதக கட்டம் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்க அதுக்கு ஜாதக கட்டத்தை கிரியேட் பண்ணிக்கலாம். என்கிட்ட கேட்டு நீங்க கிரியேட் பண்ணிக்கலாம். சரி, இப்போ இந்த இடத்துல குரு இருக்கும் பட்சத்துல சுப நிகழ்வு, வீட்டில் ஒரு பெரிய நிகழ்வு, திருமணம் ஆகாதவர்களுக்கு, திருமணம் ஆகும் வயசுல இருக்கிறாங்க இல்லையா, சோ அவர்களுக்கு திருமண பிராப்தம் இப்பொழுது கைகூடக்கூடிய ஒரு தன்மை. இன்னொன்னு சொல்லிடுறேன், ஏழரை சனி காலகட்டத்தில் திருமணம் தாராளமா செய்யலாங்க. திருமணம் கண்டிப்பாக கைகூடும். பொருத்தம், சிறப்பான பொருத்தம் பார்க்கணும், நல்ல தேதி முகூர்த்தம் பார்க்கணும். இதெல்லாம் நானே கூட செய்வேன், என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இப்போ அடுத்தபடியா இதே கட்டத்துலங்க சனி பகவான் இருக்கும் பட்சத்தில், இப்போ பொதுவாக குரு இருக்கிறாருன்னா சில நன்மைகள் சொல்லிட்டு உங்களுக்கு சனி பகவானே இருக்கிறார். அதாவது கோச்சார சனி பகவான் என்பது பெயர்ச்சி. ஜாதகத்தில் அந்த இடத்துல சனி பகவான், சனி எனும் கிரகம் ஒன்று இருந்தால் இப்பொழுது உங்களுக்கு அதிகப்படியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். இதுவரை இல்லாத ஒரு புதிய மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்தும். அப்படியே திருப்பி போட்டுடுச்சுப்பா வாழ்க்கைன்னு முப்பது வருஷம். இப்போ சனி பகவான் முப்பது வருட காலம் பொறுத்து மீண்டும் உங்கள் ஜென்ம ராசியை தொட வருகிறார். அப்போ முப்பது வருஷம். எனவேதான் சொல்வார்கள், முப்பது வருஷம் வாழ்ந்தவர்களும் கிடையாது, முப்பது வருஷம் வீழ்ந்திருந்தவர்களும் கிடையாது. வீழ்ந்திருந்தால் எழுந்து விடுவார்கள், சிறப்பாக இருப்பவர்கள் கொஞ்சம் சறுக்கல்களை சந்திக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. எனவே இந்த சனி பகவான் ஏற்கனவே அங்கே இருக்கிறார் என்றால் இவர்கள் இந்த ஜாதக அமைப்புடையவர்கள் சனி பகவான் மட்டும், வேற கிரகத்தை பற்றி நம்ம பேசலாங்க. சனி பகவான் அங்கே இருந்தால் அவர்கள் சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மேலும் உங்கள் ஜனன ஜாதகத்தில் சுய ஜாதகம், பிறந்த தேதி, நேரம், ஊர் போட்டு உங்க ஜாதகம் எடுக்கிறீங்களே, அதுல தசா புத்தி உங்களுக்கு சாதகமாக இருந்தால் கொஞ்சம் நீங்கள் தப்பித்து விட்டீர்கள் என்று அர்த்தம். தசா புத்தியும் சரியில்லாத பட்சத்தில் சோதனை மேல் சோதனை என்பது போலத்தான் மேஷ ராசிக்கு இருக்கும். எனவே இந்த பதிவானது யாருக்கு அதிக தாக்கம், யாருக்கு தாக்கம் குறைவு. மேஷ ராசினோன்னு எல்லாருக்குமே அதிகப்படியான தாக்கம்னு சொல்ல முடியாது, எல்லாருக்கும் நன்மைன்னு சொல்ல முடியாது இந்த சனி பகவானுடைய தாக்கத்தினால். அடுத்தபடியா இன்னொரு நம்ம கிரகத்துக்கு வருவோம். இப்போ குரு பகவான் சொல்லிட்டேன், சனி பகவான் சொல்லிட்டேன். இப்ப ராகு அந்த இடத்தில் இருக்கிறது என்றால் ராகுவோ அல்லது கேதுவோ, ஃபர்ஸ்ட் ராகுக்கு வந்துடும். ராகு அங்கே இருந்தால் நீங்கள் ரொம்ப சூப்பரா அழகா நல்லா வேலை செஞ்சுட்டு வந்திருப்பீங்க. திடீர்னு பார்த்தாக்கா அந்த வேலை உங்களுக்கு கைவிட்டு போகக்கூடிய சூழ்நிலையை கொடுக்கும். உடனே நீங்க ஒன்றும் அச்சப்பட வேண்டாம், பயந்துக்க வேண்டாம். நீங்க புரிஞ்சுக்கங்க ஃபர்ஸ்ட், பிறகு உங்க முழு ஜாதகத்தை ஆய்வு செய்து பிறகுதான் முடிவுக்கு வரணும். இது வந்து ராசி பலன் மட்டுமே. அப்போ ராகு இங்கே இருக்கும் பட்சத்தில் சனி பகவான் அங்கே அதை கடக்குற வரைக்கும் அந்த ராகுன்ற அந்த மையப்புள்ளி இங்க ஒரு முப்பது டிகிரிக்குள்ள ஒரு டிகிரியில இருப்பார் ராகு. அந்த ராகுங்கிற அந்த ராகுன்ற டிகிரியை சனி பகவான் கடக்கும் வரை சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அந்த ராகு என்ற டிகிரி கிட்ட சனி பகவான் கிட்ட வர வர மனசுல பயம், பீதி, நிறைய விஷயங்களை கண்டவமா என்னென்னமோ பண்ணுங்க. ஸோ அவங்க தாங்க ரொம்ப கவனமா இருக்கணும். மற்றவர்கள், மற்ற மேஷ ராசிக்காரர்கள் எதுவும் நினைத்து வருத்தப்பட வேண்டியதில்லை. யாருக்கு ராகு இருக்கோ அவங்க தான் வருத்தப்படணும். ஆனா இதுல ஒரு சின்ன விஷயம், நல்ல விஷயமும் இருக்கு. அது என்னங்க? அது எந்த தீமைக்குள்ளும் சிறு நன்மை உண்டு என்பது போல இந்த ராகு இருக்கும் இடத்தில், இந்த ராகு வந்து மீனத்துல இருக்குது. இது வந்து காலபுருஷ தத்துவப்படி பனிரெண்டாவது வீடு, அயன சயன போகஸ்தானம், கட்டில் ஸ்தானம், வெளியூர் பயணத்தை வேற தேசத்தை குறிக்கக்கூடிய அந்த இடத்துல ராகுவும் வெளியூர் கிரகம், அயல் கிரகம். அப்போ சனி பகவான் அங்க வர்றாருன்னா தொழில், தொழில் சார்ந்த விஷயம், வேலை சார்ந்த விஷயத்திற்காக வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய ஒரு விஷயத்தை கொடுக்கும். இது அற்புதமான அமைப்புன்னு சொல்ல முடியாது. இது வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய அமைப்பு கொடுக்கும். ஆனால் ஏழரை சனி தாக்கன்றதுனால சில சோதனையும் இருக்கும். வேற வழி இல்லாமல் சற்று அதர் ஸ்டேட், இடம் விட்டு இடம் பெயர்ந்து வேலைக்கு செல்லக்கூடிய விஷயங்கள், வீடு இடம் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள், திருமணம் ஆகாதவர்கள் திருமணமாகி வேற இடம் மாறுறாங்களே அதுவும் இந்த அமைப்பு தான். அப்படி இருக்கும் பட்சத்துல அவர்களுக்கு அது அதாவது வேற வழி இல்லாமல் செல்ல வேண்டியதாக இருக்கும். விருப்பத்தோடு போறது வேறங்க, ரொம்ப சந்தோஷப்பட்டு. இது வேற வழி இல்லாம விருப்பம் இல்லாம சம்பாதிக்கிறதுக்காகவே செல்வது, கட்டாய சூழ்நிலைக்காக செல்லும்படியான ஒரு விஷயத்தை கொடுக்கும் இங்கே ராகு இருக்கும் பட்சத்தில். இன்னும் பல விஷயங்கள் இருக்குதுங்க, அவ்வளவும் ஒரே பதிவுல சொன்னா வீடியோ பெருசா போயிடும். அதனால ஒரு ஹைலைட்டா ஒரு முக்கியமான விஷயங்களை ஒரு தெளிவை உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா நிறைய பேர் உங்கள் கேள்வியை என்னோட முந்தைய வீடியோவில் கொடுத்திருக்கிறீர்கள். பத்து மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு அந்த வீடியோ பதிவு போட்டு. அதற்கு பதில் தரும் விதமாகத்தான் இந்த வீடியோ பதிவு. அடுத்தபடியாக இந்த இடத்தில் கேது இருக்கும் பட்சத்துல ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், ஆன்மீக நண்பர்களுக்கு நபர்களுக்கு நல்ல அனுகூலங்க.
கோவில் கட்டுதல், கோவில் பூஜைகள் செய்தல், இதை மாதிரி சார்ந்த தியானம், இதற்கு மெடிடேஷன், கேது காரகத்துவம் உள்ள விஷயங்கள் எல்லாமே ஜாதகருக்கு சிறப்பாக இருக்கும். அதே சமயம் தொழில் வகை வேலைன்னு போகும்போது நிறைய நெருக்கடிகளை கொடுக்கும். அப்போ அவங்க என்ன செய்யணும்? தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடுகளை மேற்கொள்ளும் பொழுது அந்த நெருக்கடிகளிலிருந்து விடுபடலாம். மறுபடியும் ஒரு சூட்சமம் ஒரு விஷயத்தை சொல்றேன். உங்களுடைய ஜனன கால ஜாதக அடிப்படையிலே, லக்ன அடிப்படையிலே, பிறந்த தேதி, நேரம், வருடம் அடிப்படையிலே தசாபுத்தி நன்றாக இருந்தால் ஐம்பது பர்சன்ட் நீங்கள் தப்பித்து விட்டீர்கள் என்று அர்த்தம். அப்போ இந்த இடத்தில் குரு இருப்பது விசேஷம், நல்ல விஷயம். சனி பகவான் இருப்பது சற்று அப்படியே உங்களை வந்து அப்படியே ஒரு வேறொரு கோணத்துல உங்களை திருப்பிடும், அப்படியே வேற வாழ்க்கையை வேற மாதிரி மாறியது போல ஒரு உணர்வை அப்படியே கொடுத்துரும் உங்களுக்கு. அடுத்தபடியா ராகு இருந்தால் வேலையில இடமாற்றம், வேற வழி இல்லாத அந்த ஒரு சூழ்நிலையை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். கேது இருக்கும்போது நெருக்கடி, அதே சமயம் ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபட்டு நல்ல தசாபதி இருக்கும்போது தப்பித்து சில விஷயங்களை மேற்கொள்ளலாம். எனவே மேஷராசி நேயர்களே, இன்னும் சில இதையும் தாண்டி இன்னும் உங்களுக்கு கேள்வி இருந்தால் கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஆனால் அது எல்லாருக்கும் சொல்ல முடியுமா என்று தெரியவில்லை. அடுத்த வீடியோ பதிவுல நிச்சயமாக இரண்டு ஜாதகங்கள் யாருடையாவது போட்டு உதாரணம் போட்டு முழுமையான ஜாதகத்தை போட்டு எப்படி வந்து அவருக்கு அமைப்பு இருக்கிறது என்று உங்களுக்கு நான் சொல்ல முயற்சி செய்கிறேன் அடுத்த பதிவில். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் பட்சத்தில், நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு அனுபவபூர்வமாக நீங்கள் உணர்ந்திருக்கும் பட்சத்தில் நம்முடைய இந்த சேனலை புதிய நேரத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு bell button all button click செய்து கொள்ளுங்கள். அடுத்தடுத்த வீடியோ பதிவு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். என்னுடைய இந்த சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைபராக இருப்பதற்கு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து ஃபாலோ செஞ்சீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் யார்கிட்ட போய் எப்படி கேட்கறது, இப்படி நடக்குதே அப்படின்ட்டு நீங்கள் தவிப்பவர்களுக்கு இந்த சேனல் உங்களுக்கு மேஷ ராசிக்காரருக்கு உறுதுணையாக இருக்கும். என்னுடைய இன்னொரு சேனலும் இருக்கிறது, ஆஸ்ட்ரோ தமிழ் எஸ் என் கணபதி. அதோட வீடியோ லிங்க் கொடுக்குறேன், தேவை ஏற்பட்டால் அதை நீங்கள் பார்க்கலாம். அது சில விஷயங்கள் ஜோதிட பாடம் சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் அதில் இருக்கு. கடந்த பத்து வருஷத்துக்கு மேலே அதில் நிறைய விஷயங்களை நான் போட்டுட்டு வரேன். இது வந்து புதிய சேனல், என்னுடைய இரண்டாவது சேனல் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.